பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாக்கியாவோட வீட்டுக்கு இனியா வந்துட்டு போன உடனே பாக்கியா வீட்டில் உள்ள எல்லாரையும் நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. என் பொண்ணு இனியாவோட வாழ்க்கைக்கு என்னால் என்ன முடியுமோ அதை நான் நல்லபடியாகவே செஞ்சுட்டேன். ஆனால் என்னை ஏமாற்றி என் ரெஸ்டாரண்ட்டை இனியாவுக்கு நானே விருப்பப்பட்டு கிஃப்டாக கொடுக்குறதா சொல்லி இனி அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு முன்னாடி எழுதாத பேப்பரில் கையெழுத்து வாங்கி உங்கள் சம்மந்தி இப்போ என்ன இப்படியெல்லாம் எழுதி ஏமாத்திருக்காரே, இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு பாக்கியா ரொம்ப கோவமாக கோபியை பார்த்து கேட்க உடனே ஈஸ்வரி, போதும் பாக்கியா, இதுக்கு மேலே எதுவும் பேசாத. இப்போ மட்டும் கோபி இந்த மாதிரி ஒரு நல்ல வரனா பார்த்து வசதியான மாப்பிள்ளையா பார்த்து இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல, நீ என்ன தெரியுமா செஞ்சிருப்ப? உன் ஃப்ரெண்டு அந்த செல்வியோட பையன் ஆகாஷ்க்கு இனியாவை கல்யாணம் பண்ணி வச்சிருப்ப. என் பையன் கோபி எவ்வளோ நல்லது செஞ்சிருக்கான் இந்த வீட்டுக்கு, அதெல்லாம் நினச்சி பார்க்காம இனியாவுக்காக ரெஸ்டாரண்ட்டை கொடுத்தது கூட உனக்கு பிடிக்கலையா? இனியாவுக்காக தானே செஞ்ச, அப்படி நினச்சிக்கோ. ஏன் அதை விட்டுட்டு சம்மந்தி ஏமாத்திட்டாரு அப்படின்னு பெரிய பிரச்சனை செய்யாத. இனியாவோட வாழ்க்கையை யோசிச்சு பேசு, புரியுதா? ஒரு நல்ல அம்மாவா இருந்தா கோபி செஞ்சதுக்கு நீ நன்றி சொல்லியிருக்கணும். ஆனா நீ அப்படி இல்லை. இனியா கல்யாணமாகி போனதும் உனக்கு பெருசா தெரியல, உனக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் மட்டும்தான் முக்கியம். ஆனா கோபிக்கு அப்படி இல்லை. உன் பசங்க எல்லாரும் உன்னை பிரிஞ்சு அங்கங்க இருந்தப்ப கூட அவங்க எல்லாரையும் இங்க வர வச்சு ஒத்துமையா அவங்க கூட என்னை தங்க வச்சிருக்கான். இப்போ இனியாவுக்கு நல்ல இடத்துல நம்ம எதிர்பார்த்ததை விட நல்லபடியாக கல்யாணத்தையும் செஞ்சு வச்சிருக்கான். எனக்கு என் பையன் கோபியை நினச்சா அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஆனால் நீ என்னடானா கோபியை நிற்க வச்சு கேள்வி கேட்குற. இப்போ என்ன உனக்கு ரெஸ்டாரண்ட் முக்கியமா, உன் பொண்ணு இனியாவோட வாழ்க்கை முக்கியமா அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. உடனே பாக்கியாவும், அத்தை நான் சொல்ல வரதை புரிஞ்சுக்கோங்க, நான் ஏமாந்து போய் நிற்கிறேன், அந்த கோவத்தில் பேசிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் இனியாவோட வாழ்க்கையை பற்றி யோசிக்கிறீங்க. நான் சொல்லலையே இப்படி ஒரு கல்யாணம் என் பொண்ணுக்கு நடக்கணும்னு நானும் கேட்கல, இனியாவும் கேட்கல. நீங்களா ஒரு முடிவெடுத்தீங்க, இப்போ ஏமாந்து போய் நிற்கிறது நான் தானே அப்படின்னு சொல்ல, போதும் பாக்கியா, நீ தெரிஞ்சு பேசுறியா தெரியாம பேசுறியான்னு தெரியல. இனியா அந்த வீட்டில் சந்தோஷமா வாழ்றா. இனியா சொன்ன உடனே மாப்பிள்ளை சந்தோஷமா நம்ம வீட்டுக்கு இனியாவை கூட்டிட்டு வந்திருக்காரு. இப்படி மாப்பிள்ளை அமைய நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா நீ என்னடானா இனியாவுக்கு தானே அந்த ரெஸ்டாரண்ட் போயிருக்குன்னு சந்தோஷப்படாம ஏதோ உன் வாழ்க்கையில பெரிய பிரச்சனை வந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்க. இனியா அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் ஆகிறது உனக்கு பிடிக்கலையா? இனியா தானே இனி அந்த ரெஸ்டாரண்ட்டை பார்த்துக்க போறா, உனக்கு தான் இன்னொரு ரெஸ்டாரண்ட் இருக்குல்ல, அதை நீ பார்த்துக்க. பணம் தான் முக்கியம் நினைக்காத. இனியாவோட வாழ்க்கைக்காக இதை நம்ம செஞ்சிருக்கோம்னு நினச்சி இதை பெரிய பிரச்சனையாக்காத, இதோட விட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோபியும், ஆமா பாக்கியா, அம்மா சொல்கிறத கொஞ்சமாவது கேளு. இனியா இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கா. அந்த வீட்டில் உள்ள சுதாகர், சுதாகரோட மனைவின்னு எல்லாரும் தன்னுடைய பொண்ணா இனியாவை பார்த்து கவனிச்சுக்கிறாங்க. இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை இனியாவுக்கு கிடச்சிருக்கும் போது நாமளாவது எதுவும் பெருசாக செய்யணும். ஆனால் நம்ம கிட்ட இருந்து அவங்க எதையுமே எதிர்பார்க்கல. உன் ரெஸ்டாரண்ட்டை மட்டும்தானே அவர் வாங்கியிருக்காரு, அதுவும் இனியாவுக்காக. நம்ம இனியா இனி பிஸ்னஸ் செய்ய போறா, நீ கவலைப்படாம இரு. இனியாவுக்கு கிஃப்டாக கொடுத்துருக்கேன்னு நினச்சி இந்த பிரச்சனையை அம்மா சொன்ன மாதிரி நீ பெருசாக்க வேண்டாமே. இதை பற்றி சம்மந்திக்கிட்ட கேட்டால் நம்மளை ரொம்ப தப்பாக பேசுவாங்க, தப்பாக நினைப்பாங்க. நம்ம பொண்ணு வாழ்க்கை நமக்கு முக்கியம், யோசிச்சு நீயே ஒரு நல்ல முடிவாயிடு அப்படின்னு சொல்ல இனியா நல்லா வாழணும்னு நானும் ஆசைப்படுறேன். இனியாவோட வாழ்க்கை எனக்கு முக்கியம். ஆனால் இந்த குடும்பத்தை நடத்துறதுக்கு நான் அந்த ரெஸ்டாரண்ட்டை தானே நம்பி இருந்தேன். இப்போ அந்த ரெஸ்டாரண்ட் இல்லாமல் நான் என்ன செய்ய போகிறேன்? மறுபடியும் வீட்டில் தான் வேலை, வீட்டு வேலையை தான் செய்யணும் என் அத்தை சொன்ன மாதிரி அப்படின்னு ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க பாக்கியா. என்ன சொன்னாலும் இந்த பாக்கியா மட்டும் திருந்தவே மாட்டிக்கிறா. அவளுக்கு பணம் முக்கியம், நல்லா சம்பாதிக்கணும், அதுக்காக ரெஸ்டாரண்ட் இருக்கணும்னு நினைக்கிறா. தான் பொண்ணு வாழ்க்கையை பற்றி யோசிக்க மாட்டிக்கிறாளே அப்படின்னு ஈஸ்வரி கோபி கிட்ட சொல்கிறாங்க. அதெல்லாம் சரியாயிருமா, இங்கே பாக்கியா ஏதோ கொஞ்சம் பிரச்சனையில் இருக்கா, அதெல்லாம் சரியாயிரும், நீங்கள் கவலைப்படாமல் இருங்கம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க கோபியும். வீட்டுக்கு வந்த சுதாகர் யோசிக்கிறாரு, பரவாயில்ல, இந்த பாக்கியலட்சுமி வீட்டில் உள்ள எல்லாரும் இனியா மேல ரொம்ப அதிகமாக பாசம் வச்சுருக்காங்க போல, அதனால தான் நாம் பாக்கியாவை ஏமாற்றி இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருக்கோன்னு தெரிஞ்சிருந்தோம் இதை பற்றி யாருமே வந்து நம்மக்கிட்ட கேட்கல. இனியா மேலே உள்ள பாசத்தில் அந்த வீட்டில் உள்ளவங்க நமக்கு என்ன வேணால் செய்வாங்க போல, அதனால தான் பணம் கொடுத்து ரெஸ்டாரண்ட்டை வாங்கணும்னு நினச்சேன். பாக்கியாவோட குடும்பத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு எப்படியோ அந்த கோபி ஈஸ்வரியை ஏமாற்றி இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சு அந்த ரெஸ்டாரண்ட்டையும் நான் வாங்கிட்டேன். இனி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நினச்ச மாதிரி எல்லாம் நல்லபடியாக நடந்துருச்சு அப்படின்னு சுதாகர் நினைக்கிறாரு. பாக்கியா ரொம்ப மனவேதனையில் இருக்கும்போது எழில் பேசுறதுக்காக போறாரு. உடனே அமிர்தாவும், என்னம்மா இங்கே சம்மந்தின்னு சொன்ன அந்த சுதாகர் எப்படி செஞ்சிட்டாரு, நம்ம ரெஸ்டாரண்ட்டை வாங்குறதுக்காக நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சிருப்பாரோ அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே பாக்கியாவும், என்ன எழில் நீயும் புரிஞ்சுக்காமல பேசிட்டு இருக்கீங்க, உண்மையாவே இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு அந்த சுதாகர் எதுக்காக நம்ம வீடு தேடி வந்தாருன்னா அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கணுன்ற ஒரு திட்டத்துல தான். எவ்வளவோ சொன்னேன், நீங்கள் கேட்கவே இல்லை. சின்ன விஷயத்துலயே இவ்வளோ ஏமாத்திருக்காரே, இனியாவோட வாழ்க்கை அங்கே எப்படி இருக்கும்னு ஏன் யாரும் யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க? என்ன ஏமாத்துன மாதிரி இனியாவும் தன்னுடைய வாழ்க்கையில ஏமாந்துடக்கூடாதுன்னு தான் இந்த கல்யாணமே வேண்டான்னு நினச்சேன். ஆனால் கோபி கண்டிப்பாக இந்த விஷயத்துல சரியாக தான் முடிவெடுப்பாருன்னு நம்பினேன். ஆனால் இப்போ ரெஸ்டாரண்ட் இல்லாமல் நான் தான் ஏமாந்து போய் உக்காந்துட்ருக்கேன். என்னை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, என் நிலமையை யாரும் கேட்டு தெரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறாங்க. அதான் என்ன செய்யன்னு தெரியாமல் மனசு வேதனையில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எழிலும், அம்மா கண்டிப்பாக அப்பாவும் பாட்டியும் இதை பற்றி அந்த சுதாகர் கிட்ட பேச மாட்டாங்க. நானும் நீங்கள் சொன்னப்பெல்லாம் நம்பலம்மா. ஆனால் அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி கையெழுத்து கேட்டாரு பாருங்க, அப்பதான் அந்த சுதாகர் மேலே எனக்கே சந்தேகம் வந்தது. நாம நினச்ச மாதிரியே செஞ்சுட்டாருமா, உங்களுக்காக சுதாகர் கிட்ட நான் போய் பேசுகிறேம்மா. நானும் அமிர்தாவும் அங்கே போய் இங்கே இனியா சந்தோஷமாக தான் சுதாகர் வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காளா அப்படின்னு அடிக்கடி போய் பார்த்துக்கணும். ஏன்னா இந்த விஷயத்துலையே நம்மளை ஏமாத்துனவங்க இங்கே நம்ம தங்கச்சியவும் ஏமாத்திடக்கூடாதுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ சொல்கிறதும் சரிதான் எழில், எனக்கு அந்த சுதாகர் கிட்ட பேசவும் பிடிக்கல பார்க்கவும் பிடிக்கல, நீ வேணா போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நான் கண்டிப்பாக உங்கள் ரெஸ்டாரண்ட்டை பற்றி அந்த சுதாகர் கிட்ட பேசுவேம்மா அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து சுதாகரை பார்க்க கிளம்பி போகிறாங்க. சுதாகரோட வீட்டுக்கு எழிலும் அமிர்தாவும் வராங்க. உடனே இங்கே சுதாகர் ரொம்ப சந்தோஷமா, வா எழில் எப்படி இருக்க, ஆமாம், வீட்டில் வேற யாரும் வரலையா அப்படின்னு கேட்க, இல்லை நான் என் தங்கச்சியை பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன்னு சொல்ல, நேற்று தானே உங்கள் தங்கச்சி உங்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னு கேட்கும்போது, நாங்கள் ரொம்ப செல்லமாக வளர்த்துட்டோம், அவளை பிரிஞ்சு இருக்க முடியல, அதனால தான் அவளை பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன் அப்படின்னு எழில் சொல்லும்போது அங்கே இனியாவும் வராங்க. அண்ணே எப்படிண்ணே இருக்க? அம்மாலாம் நல்லா இருக்காங்கல்ல? அம்மாவையும் அப்பா பாட்டின்னு எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல, அவங்கள தினமும் பார்க்கணுன்னு ஆசையாகவே இருக்குது, என்னால் தான் அடிக்கடி அங்கே வர முடியல. ஆமாம் அம்மா ரெஸ்டாரண்ட் போயிட்டாங்களா அப்படின்னு கேட்க, என்னது ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பிட்டாங்களான்னு இனியா கேட்குறானா? அப்போ ரெஸ்டாரண்ட்டை சுதாகர் எழுதி வாங்கின விஷயம் இங்கே நம்ம தங்கச்சிக்கே தெரியாது போலயே, எதுவும் தெரியாம தான் இந்த சுதாகரா பெருசாக திட்டம் போட்டு இப்படிலாம் செஞ்சிருக்காரு போல அப்படின்னு நினச்ச எழிலும் பேசாம அம்மாவை பற்றி உண்மையை சொல்லிடலாமா? சுதாகர் ஏமாத்தி ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டாருன்ற உண்மையை இப்போவே இனியா கிட்ட சொல்லிடலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. உடனே அமிர்தா மெதுவா, வேண்டாம் எழில், இனியா இப்போதான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக அவளுக்கு கோபம் வரும், வீட்டில் இனியாவால் பிரச்சனை வந்தால் இனியாவை ரொம்ப இவங்க எல்லாரும் தப்பாக நினைப்பாங்க. எப்படியோ அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை சுதாகர் ஏமாற்றி வாங்கிட்டாரு, நம்மளால் எப்படி அதை திருப்பி வாங்க முடியும்? நாம் உண்மையை சொல்ல வேண்டாம், என்னைக்கு இனியாவுக்கா தெரியுதோ அவளா ஒரு நல்ல முடிவாக எடுக்கட்டும், அது வரைக்கும் நம்மளால் இந்த வீட்டில் இனியாவை வச்சு பிரச்சனை வந்த மாதிரி இருக்கக்கூடாது, நீ உன் தங்கச்சியை பார்த்துட்டு பேசிட்டு கிளம்பு, நம்ம போகலாம் அப்படின்னு அமிர்தா சொல்லிடுறாங்க. இங்கே உடனே அமிர்தா வந்து இனியா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் எழில் தனியாக சுதாகரை கூட்டிகிட்டு போயிட்டு, நீங்கள் என்ன சார் செஞ்சு வச்சுருக்கிறீங்க? எங்கள் அம்மாவை எதுக்காக ஏமாத்துனீங்க? ஆமாம், அன்னைக்கு கையெழுத்து போடும்போது அம்மா கிட்ட என்ன சொன்னீங்க நீங்கள்? கண்டிப்பாக நீங்களும் அதில் ஒரு ஓனராக தான் இருப்பீங்க, பேரை மட்டும்தான் ரெஸ்டாரண்ட்டுக்கு மாற்ற போகிறோன்னு சொன்னீங்களே, அப்புறம் என்னென்னவோ செஞ்சு வச்சுருக்கீங்க. எங்கள் அம்மா எப்போ சார் அந்த ரெஸ்டாரண்ட்டை இனியாவுக்கே நான் வந்து கிஃப்டாக தரேன்னு ஒத்துக்கிட்டாங்க? எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காத வேலையெல்லாம் நீங்கள் செஞ்சுருக்கீங்க. அப்போவே எங்கள் அம்மா உங்கள் மேலே சந்தேகப்பட்டாங்க, இப்படிப்பட்ட இந்த சுதாகர் கண்டிப்பாக இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் கல்யாணத்தை செய்யறதுக்காக வீடு தேடி வந்திருக்காருன்னு. ஆனால் என்ன, என் அம்மா பேச்சை என் அப்பா பாட்டின்னு யாருமே ஏற்றுக்கல, ஏன் நான் கூட நம்பலை. ஆனால் இப்போ உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் அம்மாவை ஏமாத்தின மாதிரி என் தங்கச்சி இனியாவுக்கும் உங்களால் ஏதாவது பிரச்சனை வந்தது நான்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். எங்கள் அம்மாவை ஏமாற்றி வாங்கின ரெஸ்டாரண்ட்டை எங்கள் அம்மா கிட்டே கொடுத்துருங்க சார், அவங்க ரொம்ப பாவம், எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னேறணுன்ற ஆசையில் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிச்சு பணத்தை சேர்த்து அந்த ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பித்தாங்க. அந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்த அன்னைக்கு எங்கள் அம்மா அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த ரெஸ்டாரண்ட் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டில் சாப்பிடாம அவ்வளோ சோகமாக இருக்காங்க. ஏன் சார் எங்கள் அம்மாவை ஏமாத்துனீங்க, ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக எழில் பேச, இங்கே சுதாகர் சிரிச்சுக்கிட்டே, தம்பி உங்கள் அம்மாவை நான் ஏமாத்தணும்னு நினைக்கல, நேர்மையாக அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டு அதுக்கேற்ற பணத்தை கொடுத்துடலான்னு நினச்சேன். ஆனால் பாக்கியலட்சுமி என்னை மதிக்கலையே. நான் எத்தனை முறை உங்கள் வீடு தேடி வந்து பாக்கியா கிட்ட புரிய வச்சிருப்பேன், எவ்வளோ பணம் வேணாலும் தரேன், ஆனால் நான் நினச்ச மாதிரியே அந்த இடத்துல ரெஸ்டாரண்ட் எனக்குன்னு இருக்கணும்னு சொல்லி புரிய வச்சேன். ஆனால் என்னை கண்டுக்காம அவமானப்படுத்துனாங்க உங்கள் அம்மா பாக்கியலட்சுமி. அதுக்கப்புறமா நான் சும்மா இருப்பேனா என்ன? நான் எத்தனை பிஸ்னஸ் செய்கிறேன், எத்தனை வருஷமாக பிஸ்னஸ் செய்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமா?
நான் யாருக்கும் யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் உங்கள் அம்மா பாக்கியா நான் சொன்னதை கேட்டிருந்தா பணத்தை கொடுத்துருப்பேன். ஏன் இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டு ரெண்டு மூணு ரெஸ்டாரண்ட் உங்கள் அம்மா ஆரம்பிக்கிற ஆரம்பிக்கிற அளவுக்கு பணத்தை நான் நிறையவே கொடுத்துருப்பேன். என்னை கண்டுக்காம அவமானப்படுத்தின பாக்கியலட்சுமிக்கு சரியான நேரத்தில் பாடம் புகட்டணும்னு திட்டம் போட்டு தான் இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணினேன். அதுக்காக தான் பொண்ணு கேட்டு உங்கள் வீட்டுக்கே வந்தேன். நான் நினச்ச மாதிரியே எல்லாம் நல்லபடியாக நடந்துருச்சு. பணம் கொடுக்காமையே இந்த ரெஸ்டாரண்ட் எனக்கு சொந்தமாயிருச்சு. இப்போ நான் சந்தோஷமா இருக்கேன். உங்கள் அம்மா அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. இதுக்கெல்லாம் காரணம் உங்கள் அம்மா பாக்கியலட்சுமி தான். என்ன கேள்வி கேட்குறத விட்டுட்டு அவங்களுக்கு போய் ஆறுதல் சொல்லுப்பா தம்பி. உன் தங்கச்சியை பார்த்துட்டேன்னா கிளம்பு. இதை பற்றிலாம் சொல்லி என் வீட்டில் பிரச்சனை செய்யணும்னு நினச்ச பிரச்சனை எனக்கு இல்லை, உன் தங்கச்சி இனியாவுக்கு தான் வரும். அதனால தெளிவாக யோசிச்சு நீங்களா ஒரு நல்ல முடிவெடுங்க. இந்த ரெஸ்டாரண்ட் முக்கியமா உங்கள் தங்கச்சி இனியாவோட வாழ்க்கை முக்கியமானு யோசிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து போயிடுறாரு. உடனே அங்கே வந்த இனியாவும், அண்ணே என்னென்ன என் மாமனார்கிட்ட ரொம்ப நேரமாக பேசிட்டு இருக்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா இனியா, நீ சந்தோஷமா இருக்கல்ல, மாப்பிள்ளை உன்கிட்ட நல்லா பேசுகிறாரா, வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் உனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறாங்களா, நீ தான் இவங்கள இவங்களை எல்லாரையும் புரிஞ்சுக்கணும், அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு நல்லபடியாக இந்த வீட்டில் உன் வாழ்க்கையை ஆரம்பிக்கணும் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே நீ கவலைப்படாதண்ணே, நான் இன்னும் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்குள்ளே அப்பாவும் பாட்டியும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் நான் நினச்சதெல்லாம் நடக்குமான்னு தெரியல, வேலைக்காவது போகிறத பற்றி இங்கே என் மாமனார்கிட்ட பேசணுன்னே அப்படின்னு சொல்ல, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், நீ உன் வேலையை பற்றி பேசு, கண்டிப்பாக அப்பாவும் அதை பற்றி பேசுவாங்க, பாட்டியும் அப்பாவும் இன்னும் ரெண்டு மூணு நாளையில் உன்னை வந்து பார்ப்பாங்க சரியா, அப்பப்போ ஃபோன் பண்ணி இனியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட எழில் ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இனியா கிட்டையும் உண்மையை சொல்ல முடியல, அம்மாவோட நிலைமையை பார்த்தாலும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் இதுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி எழில் யோசிக்கிறாரு. இங்கே பாக்கியா யோசிக்கிறாங்க, சுதாகர் பற்றின எல்லா உண்மையும் எனக்கு தான் தெரியும். இங்கே நம்ம பொண்ணு இனியா அந்த வீட்டில் வாழ போயிருக்கா, மருமகளாக வாழ்ந்துட்டுருக்கா, அவங்க எல்லாரையும் நம்பி இனியாவும் என்ன மாதிரி ஏமாந்துடக்கூடாது, பேசாமல் சுதாகர் நம்மளை ஏமாற்றி ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டாரு அப்படின்றத சொல்லிடலாமா இனியா கிட்ட அப்படின்னு யோசிக்கிறாங்க. இனியாவுக்கு தெரிஞ்சு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா இனியா வேற அந்த வீட்டு மருமகள் ஆயிட்டா, அதுக்கப்புறம் நாங்கள் வாழ மாட்டேன்னு முடிவெடுத்துட்டா என்ன பண்ணுறது, இனியாவோட வாழ்க்கையும் முக்கியம், இந்த பிரச்சனையை பெருசாக்காம நம்ம பாட்டுக்கு வேற ரெஸ்டாரண்ட்ல இருக்கிற வேலையவாவது பார்ப்போம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இங்கே உடனே இனியாவும் அங்கே சுதாகர் கிட்டையும் சுதாகர் மனைவி கிட்டையும் சொல்கிறாங்க, நான் படிச்சிருக்கேன், கல்யாணத்துக்கு முன்னாடி வேலை பார்த்துட்டு இருந்தேன், அந்த இடத்துலையே மறுபடியும் போய் வேலை பார்க்கலான்னு நினைக்கிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஏன்னா கல்யாணமாகி நானும் வீட்லேயே இருக்கேன், சும்மா இருக்கவும் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்க, உடனே நிதிஷும் தாராளமாக நம்ம வெளியூர் போகிற வரைக்கும் நீ விருப்பப்பட்ட வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பரவாயில்ல, நிதிஷாவது நமக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காரே அப்படின்னு நினைக்கும் போது இங்கே சுதாகர் சிரிச்சுக்கிட்டே, என்ன இனியா நீ எதுக்கு வெளியிலலாம் வே வேலைக்கு போகணும், அதான் நம்ம ரெஸ்டாரண்ட் இருக்கே, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நீயே ஓனராக இருந்து பிஸ்னஸ் எல்லாம் கவனிக்க வேண்டியதானே, நமக்குன்னு நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது, நிறைய பிஸ்னஸ் இருக்குது, எல்லாத்தையும் என்னாலையும் நிதிஷாலையும் மட்டும் எப்படி பார்க்க முடியும்? நீ படிச்சிருக்க, எங்களுக்கும் உதவி செஞ்ச மாதிரி இருக்கும்ல, நீ பேசாமல் ரெஸ்டாரண்ட்டை கவனிக்கலாமே அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி நான் ரெஸ்டாரண்ட்டை வேணால் பார்த்துக்கிறேன், வீட்டில் இப்படியே இருக்கிறதுக்கு பதிலாக ஏதாவது ஒரு வேலை செஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாக்கியலட்சுமியோட அங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் ஓனராக இங்கே இனியா போகிற போக போகிறாங்க அப்படின்றது தெரியாமையே ஒத்துக்கிறாங்க. தன்னுடைய அம்மாவுக்கு இந்த சுதாகரால் வந்த பிரச்சனை எதுவுமே இனியாவுக்கு தெரியாததுனால இனியா ரொம்ப சந்தோஷமாக இந்த பிஸ்னஸை செய்ய ஒத்துக்கிறாங்க. இதை பார்த்த நிதிஷோட அம்மா சுதாகர் கிட்ட கேட்குறாங்க, என்னங்க இந்த இனியா நம்ம வீட்டுக்கு மருமகளாக வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் செய்ய அந்த பொறுப்பை இந்த இனியா கிட்ட கொடுத்தே ஆகணுமா என்ன? இதெல்லாம் தேவையில்லாத விஷயமா தெரியுது. இந்த இனியாவுக்கு என்னங்க பெருசாக அனுபவம் இருக்குது பிஸ்னஸ் எல்லாம் செய்கிறதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க நிதிஷோட அம்மா. உடனே சுதாகர் சிரிச்சுக்கிட்டே, நான் ஒன்றும் எல்லா பொறுப்பையும் இனியா கிட்ட தரப்போகிறதில்ல, அந்த கோபியவும் அந்த ஈஸ்வரியவும் ஏமாத்துறதுக்காக தான் இப்படி நான் செஞ்சிட்ருக்கேன். முதல்ல அந்த பிஸ்னஸை இனியாவே பார்த்துக்கிட்டோன்னு அவங்க வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் சொல்லி இனியாவுக்கு பொறுப்பையும் கொடுப்பேன். கொஞ்ச நாள் கழிச்சு இனியா உன்னால் இந்த பிஸ்னஸை இப்போதைக்கு செய்ய முடியாது, ஏன்னா நீ நிதிஷ் கூட வெளியூர் போக போகிற, அதனால நான் பார்த்துக்கிறேன்னு அது எல்லாத்தையும் என் பேர்லேயே எழுதி வாங்கிடுவேன். நான் பாக்கியாவை ஏமாத்துனது உண்மை, ஆனால் நான் ஏமாத்தின மாதிரி யாருக்கும் தெரியக்கூடாது. கோபியும் ஈஸ்வரியும் எப்பயும் என்னை நம்பணும், நான் சொல்கிறது தான் கேட்கணும். அதனால் எல்லாரும் முன்னாடியும் இப்படி நான் செஞ்சா இங்கே சம்மந்தி எந்த தப்பும் செய்யலைன்னு என்னை புகழ்ந்து பாராட்டி பேசுவாங்க. என்னைக்கும் பாக்கியாவால் இந்த ரெஸ்டாரண்ட்டை என்கிட்ட இருந்து வாங்கவே முடியாது, அதுக்காக தான் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே நிதிஷோட அம்மாவும் பரவாயில்லைங்க, நீங்கள் நல்லா யோசிச்சு தான் செய்கிறீங்க, நீங்கள் சொன்னது தான் சரி, முதல்ல நாம் நல்லவங்களா தெரியணும், அப்போ தான் அவங்க நம்புவாங்க. இனியா முதல்ல பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பிக்கட்டும், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியே எல்லாத்தையும் நம்ம நமக்கே மாற்றிட வேண்டியதான் அப்படின்னு சொல்ல, அதுதான் நடக்க போகுது. நான் பாக்கியாவை மட்டும் இல்லை இந்த இனியாவையும் நம்ப வச்சு ஏமாற்ற போகிறேன், அப்போ தான் நாம் ரெண்டு பேரும் நல்ல மாமியார் மாமனாரா இனியாவுக்கும் தெரியும், புரியுதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இவங்க பெருசாக திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இது தெரியாத இனியா நாளைக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறாங்க, அந்த பொறுப்பை நான் தான் ஏற்றுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து அவங்க அப்பா கோபிக்கு ஃபோன் பண்ணி சொல்ல, இதை கேட்ட கோபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அம்மா பார்த்தீங்களா, பாக்கியா தான் சம்மந்தியை புரிஞ்சுக்கல, ஆனால் இனியா பிஸ்னஸ் எல்லாம் செய்ய போகிறாளாம், பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக போகிறாளாம், இனியா வேற நல்லா படிச்சிருக்கா, அவளுக்கு பிஸ்னஸை பற்றி எல்லாம் தெரியும், அதனால இப்போ இங்கே இனியா வெளியில் போய் இனி வேலை செய்யவே வேண்டாம், அவள் ஆசைப்பட்ட மாதிரி பிஸ்னஸ் செய்ய போகிறாமா, அதுவும் நம்ம சம்மந்தியே எல்லா ஏற்பாடையும் செஞ்சுருக்காரு அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இங்கே வந்து சுதாகரை பெருமையாக வேற பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க பாக்கியா நினைக்கிறாங்க, என்னையே ஏமாத்திட்டாரு அந்த சுதாகர். என் பொண்ணை என்னன்னு சொல்லி நம்ப வச்சு ஏமாத்தினாரோ தெரியல. இனியாவுக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சா கண்டிப்பாக அவள் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா. சுதாகர் பேச்சை கேட்கவே மாட்டா. ஆனால் வீட்டில் உள்ளவங்க என்னால் இனியாவோட வாழ்க்கையில் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதனால நான் எதையும் இப்போதைக்கு இனியா கிட்ட சொல்ல வேண்டாம். என் பொண்ணு இனியா அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்தா அதுவே போதும் அப்படின்னு பாக்கியலட்சுமி நினைக்கிறாங்க. இங்கே இனியா, நிதிஷ், சுதாகர்னு எல்லாருமே பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ஆனால் அங்கே தான் போகிறோம் அப்படின்னு தெரியாமல் ரொம்ப சந்தோஷமாக கிளம்பி போக கொஞ்ச நேரம் கழிச்சு இனியாவுக்கு தெரியுது, இது நம்ம அம்மாவோட ரெஸ்டாரண்ட் ஆச்சே, அப்போ அம்மா கூட சேர்ந்து தான் நம்ம பிஸ்னஸ் செய்ய போகிறோமா, அப்போ தினமும் அம்மாவை இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து நான் பார்க்கலாம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு நினச்சிட்டு உள்ளே போகும்போது அங்கே பாக்கியா கூட வேலை பார்த்த யாருமே இல்லை. இந்த ரெஸ்டாரண்ட்டில் சுதாகர் கிட்ட வேலை பார்த்தவங்க தான் ஸ்டாஃபாக வேலை பார்த்துட்ருக்காங்க. அங்கே பாக்கியலட்சுமி இல்லைன்றத பார்த்த உடனே இனியாவுக்கு ஒன்றுமே புரியல. உடனே சுதாகர் கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் எங்கள் அம்மா எப்போ வருவாங்க? எனக்கு ஒன்றுமே புரியல, எங்கள் அம்மா தானே இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர், அப்புறம் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்க உடனே சுதாகர் சிரிச்சுக்கிட்டே, என்னம்மா இனியா இன்னுமா எதுவும் தெரியாமல் இருக்க? உங்கள் அம்மா இனி இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் கிடையாது, நீதாம்மா இந்த பிஸ்னஸை கவனிச்சுக்க போகிற. உன் அம்மா உனக்காக இந்த ரெஸ்டாரண்ட்டை உனக்கு கிஃப்டாகவே கொடுத்துட்டாங்க, அதனால தான் இந்த பிஸ்னஸை நீ செய்ய போகிறேன்னு சொன்னேன். உங்கள் அம்மா இனி இந்த பக்கம் வரமாட்டாங்க, பெருசாக இந்த பிஸ்னஸையும் செய்ய போகிறதில்ல போல அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே இனியாவால் தாங்க முடியாமல் பேரதிர்ச்சியோட நிதிஷை பார்க்குறாங்க. உடனே இங்கே அழுதுகிட்டே இனியா கேட்குறாங்க நிதிஷ்கிட்ட, என்ன சொல்கிறாங்க உங்கள் அப்பா? எங்கள் அம்மா கிட்ட இருந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டாங்களா? எனக்காகவா? அவசியமே இல்லையே, எதுக்காக இப்படி செஞ்சீங்க? எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்க கிட்ட இருந்து என் பேரை சொல்லி வாங்கியிருக்கீங்கன்னா என்னால் அதை ஏற்றுக்க முடியாது. என்னை விட எங்கள் அம்மா தான் நல்லா பிஸ்னஸ் எல்லாம் பார்ப்பாங்க. ஆசை ஆசையாக ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பித்தேன். எங்கள் அம்மாவை எப்படி நீங்கள் வந்து இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம். இது எங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட் ஆச்சே, இதில் பெருசாக எனக்கு மட்டும் என்ன பிஸ்னஸ் பார்க்க தெரியும்? இல்லை, இது எங்கள் அம்மாவோடது, எங்கள் அம்மா மட்டும்தான் இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவத்தில் பேசுகிறாங்க இனியா. உடனே இங்கே சுதாகரும், இனியா நான் சொல்கிறத கேளுமா, நான் ஒன்றும் உங்கள் அம்மா கிட்ட கேட்டு வாங்கலை, ரெஸ்டாரண்ட்டோட பேரை மட்டும்தான் மாற்றணும் சொன்னேன். ஆனால் உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே இங்கே பாக்கியா கிட்ட பேசி உனக்காகவே இந்த ரெஸ்டாரண்ட்டை ஆசை ஆசையாக உங்கள் அம்மா கொடுத்துருக்காங்கன்னா நீ தினமா இனி இந்த பிஸ்னஸை பார்க்கணும், நீ ஏன் வேண்டான்னு சொல்கிற? உங்கள் அம்மாவே தான் கொடுத்தாங்க, நான் ஒன்றும் பெருசாக கேட்டு வாங்கலை அப்படின்னு சொல்ல, இல்லை நீங்கள் பொய் சொல்கிறீங்க, எங்கள் அம்மாவுக்கு இந்த ரெஸ்டாரண்ட்னா ரொம்ப பிடிக்கும், அவங்க கஷ்டப்பட்டு ஆரம்பித்த ரெஸ்டாரண்ட்டை எனக்காக கூட நீங்கள் தரக்கூடாதுமான்னு எங்கள் அம்மா கிட்ட நான் எவ்வளவோ சொன்னேன். அப்போ ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் உங்கள் பையனை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்களா? இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா இந்த கல்யாணமே வேண்டான்னு நான் முடிவெடுத்திருப்பேன். எங்கள் அம்மா எனக்காக எவ்வளவோ நல்லது செஞ்சுருக்காங்க, இப்படி என் வாழ்க்கைக்காக ரெஸ்டாரண்ட்டையுமா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. உடனே எங்கள் சுதாகரும், நடந்தது நடந்துருச்சு, உங்கள் அம்மா உனக்கு நல்லது செஞ்சுருக்காங்க, நீ பிஸ்னஸை கவனிச்சிக்கமா அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே நிதிஷும் பதில் பேசாமல் நிற்கிறத பார்த்துட்டு, ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, என்ன ஏதுன்னு அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு உடனே யாருக்கும் தெரியாமல் இங்கே இனியா ரொம்ப மனசு வேதனையோடு அழுதுகிட்டே பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பாக்கியா இனியா ஃபோன் பண்ண உடனே எதை பற்றியுமே நம்ம பேசக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு, இனியாம்மா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்க, அம்மா நான் நல்லா இருக்கேன், ஆனால் நீங்கள் நல்லா இல்லைன்னு எனக்கு தெரியுமா, எதுக்குமா என் மாமனாருக்கு ரெஸ்டாரண்ட்டை கொடுத்தீங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் நானாக தான் இருக்கணும்னு என்ன கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, வேண்டாம்மா நீங்கள் வாங்கம்மா, நீங்கள் தாம்மா ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கணும்னு சொல்ல, இல்லை இனியாம்மா நான் ஆசைப்பட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுக்கல, என்ன உன் மாமனார் ஏமாத்திட்டாரு, அன்னைக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே கையெழுத்து போட சொல்லி ஒரு பேப்பரை கொடுத்தாரு, நானும் அதில் எதுவுமே எழுதலையேன்னு கேட்டதுக்கு என்னென்னவோ சொல்லி சமாளிச்சாரு, ஆனால் நேற்று உன் மாமனார் பேசுனதெல்லாம் என்ன தெரியுமா அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே இங்கே இனியாக்கு சொல்லி புரிய வச்சு ரொம்பவே அழுகுறாங்க பாக்கியலட்சுமி. எனக்கே இதெல்லாம் இப்போதாம்மா தெரியும், அதான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. அப்போ தான் இனியா புரிஞ்சுக்கிறாங்க, அம்மா சொன்னது தான் உண்மை, இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு முடிவெடுத்ததுக்கு காரணம் சுதாகர் என் அம்மாவை ஏமாற்றி இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கணுன்றதுக்காக. என் மாமனாராக இருந்தா என்ன, யாராக இருந்தா என்ன, என் அம்மா இப்போ அழுதுட்டுருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அந்த சுதாகர். என் அம்மாவை எப்படி இந்த சுதாகர் ஏமாத்தினாரோ அதே மாதிரி நானும் ஏமாத்தினா தப்பே இல்லையே. என் அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு நின்னா அதை பார்த்து சுதாகர் சிரிச்சிட்டு இருப்பாரா? எனக்கு தானே கிஃப்டாக கொடுத்துருக்காங்க எங்கள் அம்மா, இதை நான் எங்கள் அம்மாவுக்கு கிஃப்டாக கொடுத்தா சுதாகரால் என்ன செய்ய முடியும்? கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பித்தா இனி அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு இப்படியா ஏமாத்துவார் இந்த சுதாகர்? நான் அவரை சும்மா விட மாட்டேம்மா. அம்மா நாளைக்கு நீங்கள் கண்டிப்பாக கிளம்பி வாங்க, நீங்கள் மட்டும் இல்லை அப்பா பாட்டின்னு எல்லாரையும் கூட்டிகிட்டு வாங்கம்மா, நான் சரியான பாடம் புகட்டுற அந்த சுதாகருக்கு நாளைக்கு தெரியும் நான் யாருன்னு அப்படின்னு இனியா சொல்லும் போதே, வேண்டாம் இனியா, இதனால உனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு பாக்கியா சொல்லிட்டு இருக்கும்போதே இனியா ரொம்ப கோவமாக ஃபோனை வச்சிடுறாங்க. என் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இந்த சுதாகர் ஏமாற்றி இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருக்காரா, நாளைக்கு நான் ஏதாவது செய்யணுமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. இனியா ஒரு முடிவெடுக்கிறாங்க. வீட்டுக்கு போயிடுறாங்க. இனியா எப்பயும் போல் பிஸ்னஸ்க்காக தன்னுடைய மாமனார் கூடவே அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க வராங்க இனியா. அந்த சமயம் பாக்கியா, எழில், கோபி, ஈஸ்வரின்னு எல்லாருமே ரெஸ்டாரண்ட்டில் நிற்கிறத பார்த்துட்டு, என்ன சம்மந்தி என்ன இங்கே வந்திருக்கீங்க, என்ன பாக்கியலட்சுமி மறுபடியும் இது உங்கள் ரெஸ்டாரண்ட்டு நினச்சி வந்துட்டீங்களா என்ன அப்படின்னு கேட்டு சிரிக்கிறாரு. உடனே இங்கே இனியா சொல்கிறாங்க, என்ன மாமா பேசுகிறீங்க, இது எங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட் தானே, அவங்க தானே போனால் போதுன்னு எனக்கு கொடுத்துருக்காங்க, இதில் எனக்கு பிஸ்னஸ் செய்ய பிடிக்கல, எங்கள் அம்மா இங்கே இருந்தால் தான் சரியாக இருக்கும்னு எனக்கு தோணுது, எங்கள் அம்மா என்ன எனக்கு கிஃப்ட் பண்ணுறது, எங்கள் அம்மா இவ்வளோ நாள் என்னை நல்லா படிக்க வச்சு பார்த்துக்கிட்டதுக்கு அவங்களுக்கு தான் நான் கிஃப்டாக எதையாவது தரணும்னு நினச்சேன், அதனால தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை எங்கள் அம்மாவுக்கே நான் கிஃப்ட் பண்ணிடலான்னு நினச்சி தான் உங்களையே வர வச்சேன் மாமா அப்படின்னு சுதாகர் கிட்ட சொல்ல, இதை எதிர்பார்க்காத சுதாகர் பேதர் பேரதிர்ச்சியோட பார்த்துக்கிட்டே நிற்கிறாரு. உடனே கோபி, ஈஸ்வரின் எல்லாருமே, என்ன இனியா பேசுகிற, உன் மாமனார் வந்து இதை பற்றி அவர்கிட்ட பேசுனியா, அவர் தப்பாக நினைக்க போகிறாரு, வேண்டாம் இனியான்னு சொல்ல, அப்பா நீங்கள் அமைதியாக இருங்கப்பா, என் அம்மாவை ஏமாத்தினவங்கள மட்டும் நான் சும்மா விட்டுருவேனா? எனக்கு எல்லாம் தெரியும், நீங்கள் அமைதியாக இருங்க. நான் அந்த வீட்டில் மருமகளாக வாழ்ந்தாலும் வாழலைனாலும் எனக்கு எப்படி சமாளித்து என் வாழ்க்கையை கொண்டு போகணும்னு தெரியும்ப்பா. நிதிஷ் அதுக்காக நான் பிரிஞ்சிருவேன்ற ஒரு எண்ணம் இல்லை. நிதிஷ் ரொம்ப நல்லவர், அவர் நான் என்ன சொன்னாலும் கேட்பார். ஆனால் அந்த சுதாகர் அப்படி இல்லைப்பா. அம்மாவை ஏமாத்திருக்க கூடாது, அதுவும் இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சு ஏமாத்திருக்கவே கூடாது. அம்மா இந்தாங்கம்மா, நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேம்மா. இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் நீங்கள் தான், என்னைக்கும் நீங்கள் தாம்மா. யாருக்கும் பயந்துக்கிட்டு இந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இனி இல்லை. எனக்கு நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக நிதிஷ் என்னை பிரிய மாட்டார். என் மாமனாரே சொன்னாலும் நானும் நிதிஷை பிரிய மாட்டேன். சந்தோஷமாக நீங்கள் ஓனராக இந்த ரெஸ்டாரண்ட்டை எப்பயும் போல் நடத்தணுமா. இவர் யாருமா நீங்கள் ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இல்லைன்னு சொல்லி உங்களை வெளியில் அனுப்புறதுக்கு? நான் சொல்கிறேன், என் அம்மா தான் இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் அப்படின்னு சொல்லி தான் தனக்காக இங்கே பாக்கியா எழுதி கொடுத்ததை அப்படியே பாக்கியாவுக்கு திருப்பி எழுதி கொடுத்து அவங்கள ஓனராக்கிறாங்க இனியா. இதை பார்த்து தாங்க முடியாத இந்த சுதாகரும், வேண்டா இனியா, அப்புறம் என் பையன் கூட நீ சந்தோஷமாக வாழ முடியாது, நீ என் வீட்டு மருமக, புரியுதா அப்படின்னு சொல்ல, அப்படி ஏதாவது செஞ்சா என்ன நிதிஷ் கூட சந்தோஷமாக வாழ விட மாட்டேங்கிறாரு, பெரிய பிஸ்னஸ் செய்கிற சுதாகர்னு உங்கள் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், பரவாயில்லையா? என்னால் நீங்கள் அவமானப்பட்டு நிற்கணும்னு நினைக்கிறீங்களா சுதாகர் அப்படின்னு கேட்குறாங்க இனியா. இனியா இப்படி மறுபடியும் பாக்கியாவை ஓனராக்குவாங்க, அவங்க முன்னாடியே அவமானப்படுத்துவாங்கன்னு எதிர்பார்க்காத சுதாகர் எப்படி இனியாவை ஏமாத்துனாங்களோ அதே மாதிரி இனியா என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டாளே அப்படின்ற மாதிரி தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறாரு சுதாகர். என் பொண்ணு இனியா மறுபடியும் என்ன என்னோட ரெஸ்டாரண்ட்டுக்கே ஓனர் ஆக்கிட்டா, என்னை ஏமாத்தின சுதாகர் முன்னாடி என்னை வந்து பெருமைப்படுத்திட்டான்னு சொல்லி இங்கே இனியாவால் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாங்க பாக்கியலட்சுமி. உடனே இனியா கண் கலங்கிக்கிட்டே இங்கே சுதாகர் கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு என் வாழ்க்கையை விட என் அம்மாவோட சந்தோஷம்தான் முக்கியம், இனி இப்படி செய்யாதீங்கன்னு இனியா சொல்ல, இனியா இப்படி செய்வாங்கன்னு எதிர்பார்க்காத சுதாகர் எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு கோவத்தில் உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாரு.